வணக்கம் பிக் ஷாட்ஸ் மக்களே, எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர். திருவாரூரில் நம்ம நிற்கிற இடம் வந்து தெப்பக்குளத்துலேருந்து மடப்புரம் போகிற ரோடு. இது மடப்புரம் பாட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. மடப்புரம் போகிற ரோடு. இது நேராக போணுச்சு அப்படின்னா மடப்புரத்தோட பழைய பாலம் இருக்கு இல்லையா, அந்த பழைய பாலம் நம்ம கட்டுமானம் வந்து இப்போ உடச்சிட்டு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து போட்டிருந்தோம். அந்த பாலத்தில் போய் ஏறும் இந்த ரோடு. தட்சிணாமூர்த்தி மடம்லாம் இதுக்குள்ளே தான் வந்துருக்கு. இங்கே வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் பேஸ்டு ஒரு ஸ்ட்ரீட் வந்து இருக்கு. அதாவது திருவாரூரில் சுற்றி இருக்கக்கூடிய நிறைய இடங்கள் வந்து தெருக்களும் இடங்களும் வந்து உங்களுக்கு வரலாற்றுகளோட சம்மந்தப்பட்டது. அதில் வந்து ஜவுளிக்கார தெரு, இந்த நெட்டி வேலைக்கார தெரு, காடுகட்டி தெரு, இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான ஸ்பாட்டு. அதில் நம்ம வந்து இந்த நெட்டி வேலைக்கார தெரு அப்படிங்கிற இந்த ஸ்ட்ரீட்டுக்கு தான் இன்னைக்கு வந்து விசிட் பண்ணியிருக்கோம். இதோட கதை என்ன அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதுலேருந்து நேராக போணுச்சு அப்படின்னா நம்ம பழைய கோர்ட்டு, இப்போ வந்து ஃபயர் ஸ்டேஷன் இருக்குல்ல அந்த ஏரியா, இது எல்லாமே வந்து போயிடும். இதுதான் வந்து நெட்டி வேலைக்கார தெரு அப்படிங்கிறது. இந்த நெட்டி வேலை அப்படிங்கிறது வந்து நெட்டி மாலை கோப்பாங்கல்ல, ஸோ அது ரிலேட்டடாக வந்த பேர் தான் இந்த நெட்டி வேலைக்கார தெரு அப்படிங்கிறது. இந்த நெட்டி வேலை அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரியே வந்து இருக்கு. என்ன அப்படின்னா நம்ம மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு, அதாவது தை திருநாளுக்கு மறுநாள் மாட்டுப் பொங்கல், அந்த மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மாடை வந்து குளிப்பாட்டிட்டு பூஜையெல்லாம் பண்ணி கழுத்துல அலங்காரத்துக்காக ஒரு மாலை வந்து போடுவாங்க. அது வந்து நெட்டி மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நெட்டி வந்து ஒரு புல்லு வகை. அந்த புல்லு வகையை எடுத்துட்டு வந்து காய வச்சு அதை வந்து குட்டி குட்டியா வெட்டி அதோடைய அளவுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு வந்து மாலையா செய்வாங்க. இதுதான் வந்து நெட்டி வேலை அப்படிங்கிறது. அது வந்து ரொம்ப அருமையான ப்ராசஸ். நம்ம சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர், அதுமாரி மயிலாடுதுறைக்கு பக்கத்தில், நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்திலே நிறைய இடங்கள்ல உங்களுக்கு இந்த நெட்டி வேலைப்பாடுகள் வந்து செய்வாங்க. அதாவது மாலை கோப்பாங்க. அது வந்து நெட்டி எங்கேருந்து வெட்டுவாங்க அப்படின்னா நம்ம மாவூர் இருக்கு இல்லையா, திருவாரூர் மாவட்டத்தில் மாவூர், இந்த பூண்டி, தஞ்சாவூர்ல இருக்க பூண்டி, இந்த மாதிரி இடங்கள்ல பெரிய ஏலி குளங்கள்ல அந்த நெட்டி அப்படிங்கிறது விளைஞ்சிருக்கும். ஸோ அதை வந்து வெட்டி என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்துட்டு வந்து அதை காய வச்சு தோலை உரிச்சிட்டு பெருசா வந்து வெட்டுறது கருணை அப்படின்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டியா வந்து கட்டம் கட்டமா வெட்டுறது கீழ் குஞ்சம்னு சொல்லுவாங்க. அப்படியே காசு மாரி வெட்டுறது வில்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஷேப்ல அதை வந்து கட் பண்ணி அதை வெந்நீர்ல கொதிக்க வச்சு அதில் சாயம் கலக்கி இந்த நெட்டி அதில் முக்கி எடுத்து காய வைப்பாங்க. மஞ்சள், பச்சை, ரோஸு, நீலம், இந்த மாதிரி நிறைய வண்ணங்கள்ல அந்த நெட்டி மாலையை வந்து கோத்து அதை வந்து ஃபைனலாக சேல்ஸுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அது கோக்குறாங்க இல்லையா, அந்த கோக்குறது வந்து எதில் கோப்பாங்கன்னா தாளம்பூ நாருன்னு சொல்லிட்டு தாளம்பூ தண்டுலேருந்து இருக்கக்கூடிய அந்த நார்லேருந்து வந்து கோப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப அழகான ப்ராசஸ். அதுவும் வந்து ஒரு நாள் பண்டிகைக்காக இவ்வளவு வந்து சிரமப்பட்டு வந்து செய்வாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த நெட்டி வேலை அப்படிங்கிறது. இந்த நெட்டி வேலை பார்க்கக்கூடியவங்க இந்த தெருக்கள்லேயே அந்த காலத்தில் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு. அதனாலேயே இந்த தெருக்கு வந்து நெட்டி வேலைக்கார தெரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து போட்டிருக்காங்க. ஸோ வார்டு எண் 16 அப்படின்னு சொல்லிட்டு இது 16வது வார்டில் இருக்கக்கூடிய ஒரு தெரு இது. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு அந்தண்டையும் வந்து போர்டு இருக்கும். அதாவது இந்த ஃபயர் ஸ்டேஷன்லேருந்து திரும்புறீங்களா, அந்த மாதிரி அங்கேயும் வந்து ஒரு போர்டு இருக்கும், நெட்டி வேலைக்கார தெரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதையும் எடுத்திருக்கேன், அதையும் வந்து போடுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த காலத்தில் இருக்கக்கூடிய பெயர் காரணங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, திருவாரூர்லேருந்து நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா I'm from Thiruvarur அப்படிங்கிறத நம்ம வீடியோ கீழே கமெண்ட்டாக வந்து கொடுங்க. எஸ்பெஷலி இந்த ஒரு கண்டென்ட் வந்து உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா அதையும் வந்து நம்ம வீடியோ கீழே வந்து சொல்லுங்க. ஸோ திருவாரூர் மாவட்டம், நம்ம மன்னார்குடி எங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஊர் பேரை போட்டு நம்ம வீடியோ கீழே உங்கள் லொக்கேஷனை மென்ஷன் வந்து பண்ணுங்க. ஓகேவா? ஸ்டேட் வந்து பிக் ஷாட்ஸ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Take care, cheers, bye.